قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தி சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈரேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் புனிதமிகு மாதத்திலே புத்தாண்டிலே முதல் நாளிலே அமர்ந்திருக்கின்றோம். முஹர்ரம் பிறை ஒன்று வெள்ளிக்கிழமை இந்த நாள் மிக சிறப்பான நாளாகவும் மாதமாகவும் அமைந்திருக்கின்றது. இந்த நாளை நினைவுபடுத்தும் பொழுது அன்றொரு நாள் நடந்த சம்பவம் தான், நிகழ்ச்சி தான் நமக்கு கண் முன்னால் நிழலாடுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி முஹர்ரம் பிறை ஒன்று நடந்த நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கும்போது அன்றைய தினம் கருப்பு தினமாக நம் முன்னால் நிற்கின்றது. ஏன்? ஃபஜ்ர் தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டது. மக்கமா நகரிலே ஹரம் ஷரீஃபிலே ஃபஜ்ர் தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டு அங்கே மக்கள் சார சாரையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அமைதியான நேரத்திலே கபுத்துல்லாவில் சாதாரணமாக வளமையான நாளாகவே தொடங்கியது. ரொம்ப அமைதியாக நடந்தது. மக்கள் அலைகடலென ஃபஜ்ர் தொழுகைக்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். சுபுஹ் தொழுவதற்காக வேண்டி தயாராகின்றார்கள்.
அது இஸ்லாம் வரலாற்றில் கரைபிடிந்த நாளாக அமையும் என்று கூட தெரியாமல் தொழுகைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாள் மிக பயங்கரமான நாளாக நமக்கு அமைய போகின்றது என்பது கூட தெரியாமல் அல்லாவை வணங்குவதற்காக வேண்டி, அல்லாவை போற்றுவதற்காக வேண்டி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு ஆரம்பிக்கின்ற மொஹரம் பிறை ஒன்று ஷேக் முகமது அல் சுபை என்ற இமாம் அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொழுகை முடிவடைந்த பிறகு, பிற அமல்கள் எல்லாம் செய்த பிறகு திடீரென்று துப்பாக்கி ஏந்தி பல தீவிரவாதி கூட்டம் உள்ளே நுழைகின்றன. அதுவும் ஹஜரத்து உள்ளே மக்கள் மத்தியிலே, ஹஜரத்து மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மிக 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 பெருமான குழப்பங்கள் உருவாகி, யார் இவர்கள், எதற்காக வந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு குழப்பம் ஏற்படுகின்றன. உடனே இமாம் வைத்திருந்த ஒளிபெருக்கியை பிடுங்கிக் கொண்டு ஜுஹைமான் அல் உதைபி என்னும் நபர் மைக்கிலே பேச ஆரம்பிக்கின்றார். எல்லா கதவுகளையும் மூடிவிடுங்கள். மக்கமா நகரிலே, கௌபத்துல்லாவிலே எல்லா வாசல்களும் மூடப்பட்டன. மக்கள் எல்லாம் உள்ளே சிறைபிடித்த மாதிரி தொழுத மக்கள் எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யுஹைமான் அல் உதைபியா அங்கு தொழுதுவிட்டு குழுமியிருந்த மக்களை பார்த்து உரையாற்றி கொண்டிருக்கின்றார். நம் நாடு எப்படிப்பட்ட சூழலிலே இருக்கின்றது தெரியுமா? ஊழல் நிறைந்ததாக மாறிவிட்டது இந்த மக்கமா நகரம். பஞ்சம் தலைவிரித்தாடுகின்றது, பாவங்கள் மலிந்து விட்டது, மக்கள் எல்லாம் பாவம் செய்ய அஞ்ச மறுக்கின்றார்கள். இது உலக முடிவு நாள் நெருங்கிவிட்டது, ஆகவே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அந்த ஜுஹைமான் அல் உதைபி என்ற நபர் இமாமுடைய மைக்கை பிடிந்து இவர் தனி பிரசங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றார். இவ்வாறு ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒரு குழப்பம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த குழப்பம் தான் ஆயிரத்தி நானூறாம் ஆண்டு முஹரம் பிறை ஒன்று அந்த குழப்பம் உருவாகின்றது. மார்க்கம் நேர்வழியில் படுத்த ஒரு முஜத்தித் தோன்றுவார் என்று பெருமானார் சொல்லிக்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸை கூட அவர் சொல்லி காட்டுகின்றார். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு முஜத்தித் தோன்றுவார் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தி உங்களுக்கு தெரியாதா?
என்று அவர் மக்களை பார்த்து உரையாற்றி கேட்டுக்கொண்டிருக்கின்றார். உலகம் நெருப்பிழந்து விட்டது, நன்மை இழந்து விட்டது, ஈனச் செயல்கள் அதிகமாகிவிட்டது, பாவச் செயல்கள் பெருகிவிட்டது. அந்த நேரத்தில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுவார்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் உங்கள் முன்னால் சொல்லவில்லையா? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், கடைசி காலத்தில் என்னுடைய வம்சாவளியில் மஹதி என்ற பெயர் தாங்கிய ஒரு இமாம் தோன்றுவார், என்னுடைய வம்சாவளியில் வருவர், அவர் என்னுடைய பெயரை கொண்டவர், என்னுடைய தந்தையின் பெயரை அவருடைய தந்தை பெயராக கொண்டவர் என்ற ஒரு அடையாளத்தை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டவில்லையா என்று தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார் ஜுஹைமான் அல் உதைபி. உடனே கூட்டத்தில் ஒரு நபரை அவ்விடத்தில் அழைக்கின்றார்கள். அதோ அந்த நபர், இங்கே வாருங்கள், முன் முன்னால் வாருங்கள், மேடைக்கு வாருங்கள் என்று அந்த நபரை அழைக்கின்றார். மக்களை அவரை காட்டி, இவர்தான் மஹதி, இந்த இவருடைய பெயர் முஹம்மது பின் அப்துல்லா அல் கஹ்தானி என்ற இனத்தை சேர்ந்தவர், குறைஷி வம்சத்தில் சேர்ந்தவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சுட்டிக்காட்டிய அனைத்து அடையாளமும் கொண்டவர். ஆகவே இவரை நீங்கள் மஹதியை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆயிரத்தி நானூறு நூற்றாண்டிலே மக்களை திருத்தக்கூடிய, கியாமத் நாள் நெருக்கத்தில் வரக்கூடிய இந்த மஹதி இவர்தான் என்று அவர் வாதிட்டு காட்டுகின்றார். இப்படியாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இமாம் அவர்கள் பெண்களின் உடையை எடுத்து மறைத்துக் கொண்டு தப்பி ஓடிவிடுகின்றார்கள். ஓடி மக்களிடம், அரசாங்கத்திடம் தெரிவிக்கின்றார்கள், நான் தொழ வைத்துக் கொண்டிருந்தேன், என்னுடைய மைக்கை பிடுங்கி இவ்வாறு அனாச்சாரம் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள், புதிய கொள்கையை உதித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இவர்களை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று அரசாங்கத்திடம் முறையிடுகின்றார்கள். அரசாங்கமும் இதனுடைய சூழ்ச்சியை புரிந்து கொண்டு படை வீரர்களோடு வருகின்றார்கள். ஆனால் சுற்றிலும் அடைபட்டு கிடக்கின்றது. கஅபத்துல்லா உள்ளே ஏராளமான மக்கள் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு வாரங்கள் இரண்டு வாரங்கள் உள்ளே மாட்டியிருந்தார்கள். அவர்களுக்கு உணவு அங்கே உள்ள பேரிச்சம் பழங்களும் ஜம்ஜம் வாட்டரும் தான் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போரிலே அவர்கள் எல்லாம் சகிதாக்கப்பட்டார்கள்.
ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு முதல் நாளில் முஹர்ரம் பிறை இந்த மஹதி என்று சொல்லிக் கொண்டு திரிந்தவர்கள் எல்லாம் அழித்தொழிக்கப்படுகின்றார்கள் என்றால் ஒவ்வொரு ஆண்டுகளும் இப்படி ஒரு குழப்பம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் உண்மையா வருவார்களா? நிச்சயமா வருவார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன கூற்று உண்மையான கூற்று. ஆனால் அவர்களை வைத்துக் கொண்டு நாடகம் ஆடக்கூடிய பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நூற்றாண்டுகளும் கிபி எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினாலாம் நூற்றாண்டுகள் வரை இந்த கூத்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று இஸ்லாம் வரலாற்றாசி நமக்கு அழகான முறையை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். சுமார் ஒன்றரை கிழமைகள், இரண்டு வாரங்கள் புனித கஅபா இடத்திலே அவர்கள் சைதாக்கப்பட் அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள். ஷேக் இமாம் ஷேக் முகமது அல் ஜுபை ஹிஜாபை போட்டு கொண்டு வந்து மக்கள் அரசாங்கத்திடம் சொன்ன சொல், இந்த மக்கள் எல்லாம் காப்பாற்றப்படுகின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயமாக கருப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஜுஹைமான் அல் உதைபி கொல்லப்பட்டார்கள். முகமது பின் அப்துல்லா அல் கஹ்தானியும் கொல்லப்பட்டார்கள். அவருடைய கூட்டத்தார்களும் அழித்து ஒழிக்கப்பட்டார்கள். பொதுமக்களிலே சுமார் எழுபது பேர்கள் இருக்கலாம் அல்லது நாற்பது பேர்கள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இப்படியாக அந்த கூட்டத்தை விட்டு அரபு தேசத்தை காப்பாற்றப்படுகிறார். இந்த மக்கா ஹரம் ஷரீஃபிலே போர் செய்யலாமா, கொலை செய்யலாமா, இஸ்லாம் அதுக்கு முன் முன்மொழிகின்றதா என்று நாம் சிந்தனை செய்து பார்க்கும்பொழுது நிச்சயமாக அந்த இடத்திலே போர் செய்வதற்கோ கொலை செய்வதற்கோ ஒரு காலம் அனுமதியே கிடையாது. ஆனால் அங்குள்ள நிலைமையை பார்த்து இமாம்கள் எல்லாம் பத்துவா கொடுக்கின்றார்கள். இந்த ஏராளமான மக்களை காப்பாற்றுவது எப்படி, இந்த குழப்பத்திலிருந்து மீட்சி பெறுவது எப்படி, இதற்காக வேண்டி நாம் இந்த போரை செய்யலாம் என்று பத்துவா கொடுத்ததின் காரணமாக அங்கே அந்த போர் நிகழ்த்தப்பட்டது, மக்களை காப்பாற்றப்பட்டது, அட்டூழியங்கள் அழிக்கப்பட்டது, வெற்றி பெற வைத்து வைக்கப்பட்டது என்று இந்த வரலாற்று நமக்கு சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் இந்த புனித நிகழ்வில் இருந்து மகதி என்னும் புனிதரை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றது. இன்றைய காலகட்டங்கள் அந்த காலகட்டத்துக்கு வந்து விடுகின்றோம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்களே, மஹதி அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு எப்படி வருவார்கள், எந்த காலத்தில் வருவார்கள் என்று ஒரு அடையாளங்களை சொல்லி காட்டினார்கள். ஆடை அணிந்தும் நிர்வாணமாக தோற்றமளிக்கும் காலம் பெண்களுடைய காலம் வருகின்ற வரை, ஆடை போட்டிருப்பார்கள், ஆனால் பார்ப்பது நிர்வாணமாக தெரியும். அப்படிப்பட்ட பெண்கள் வருகின்ற காலத்தில் மக்களின் தயவில் பொருளாதாரத்தில் உயர்வாகும் மகளின் மகளின் தயவில் மகளின் தயவில் பொருளாதாரம் உயரக்கூடிய காலகட்டத்தில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். இன்றைய காலத்தில் மகன் உழைப்பதை விட என்னுடைய மகள் உழைத்து என்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு வருவாள் என்று சொல்லக்கூடிய காலம். குடிசை மாட மாடியாக உயரும் போது அப்படிப்பட்ட காலம். விபச்சாரமும் மதுவும் கண்ணியமாக்கக்கூடிய காலகட்டம். யாரெல்லாம் விபச்சாரம் செய்கின்றார்களோ அவர் கண்ணியமானவர்கள், யாரெல்லாம் மது அருந்துகின்றார்களோ அவர்கள்தான் கண்ணியமானவர்கள் என்று புகழக்கூடிய காலம் வருகின்ற வரை, பாலைவனம் சோலைவனமாகக்கூடிய காலகட்டத்தில் பள்ளிவாசலை கட்டி பெருமை அடிக்கக்கூடிய காலகட்டம் வருகின்ற வரை மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டார்கள். கடை வீதிகள் பெண்கள் அதிகமாக உலாவுகின்ற வரை வரை மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டார்கள். பள்ளிவாசல்களில் நடைபாதையாக ஆக்கின்ற வரை, பள்ளிவாசலில் தொழுகையுடைய காலங்கள் போய் இது நடைபாதை என்று சொல்லக்கூடிய காலம் வரை மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டார்கள். இறை தூதர் நான் தான் என்று பொய்யுரைக்கும் காலம் வருகின்ற வரை பல பேர்கள் நான் தான் கடைசி இறை தூதர் என்று பொய்யுரைப்பார்கள். அந்த குழப்பமான காலங்கள் வருகின்ற வரை மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டார்கள். இப்படியாக பல அடையாளங்கள் சொல்லி காட்டினார்கள். யூதர்களுடன் பெரிய யுத்தம் நடைபெறும், கஅபா ஆலயம் சேதப்படுத்தப்படும், யூப்ரட்டிஸ் நதி தங்க புதையலை வெளிப்படுத்தும், கல்தான் குணம் இனமக்கள் இனமக்கள் குணமக்கள் மன்னரின் ஆட்சி நடைகின்ற காலம் வரை, அல் ஜஹிஜாஹ் என்னும் மன்னரின் ஆட்சி நடைபெறுகின்ற வரை, எண்ணி பார்க்காமல் அள்ளி அள்ளி கொடுக்கும் மன்னர் உற்பத்தியாகின்ற வரை, செல்வம் பெருகி மாபெரும் யுத்தம், பைத்துல் முகத்தஸ் வெற்றி, இப்படியாக நிறைய அடையாளங்கள் தோன்றுகின்ற வரை மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். இத்தனை அடையாளங்கள் வரப்போகின்றன. இக்தரபல் இன்னாஸி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முரிதூன் என்று அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து கேட்கின்றார். மனிதர்களுக்கு அவருடைய கணக்கு விசாரணை நாள் நெருங்கிவிட்டது, ஆனால் அவர்கள் அதனை புறக்கணித்து பராமுகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலே சொல்லி நமக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் நாம் பார்க்கும் பொழுது முஹம்மது இப்னு ஹசன் இப்னு அலி ஒன்பதாம் நூற்றாண்டில் நான் தான் மஹதி என்று பறைசாற்றினார். அப்துல்லா அல் மஹதி பில்லா பில்லா பத்தாம் நூற்றாண்டில் நான் தான் மஹதி என்று பறைசாற்றினார். இப்னு து மர்த பன்னெண்டாம் நூற்றாண்டிலே நான் தான் மஹதி என்று பறைசாற்றினார். முஹம்மது ஜௌஹரி பதினைஞ்சாம் நூற்றாண்டிலும், அகமது இப்னு அபி பதினேழாம் நூற்றாண்டிலும், மிர்சா குலாம் அகமது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும், முகமது பின் அப்துல்லா அல் கஹ்தானி இருபதாம் நூற்றாண்டிலும் நான் தான் மஹதி என்று பறைசாட்டி எல்லாம் அழிந்து விட்டார்கள். இதில் மிர்சா குலாம் அகமது என்பவர் தன்னை இமாமாகவும் மஹதி என்றும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவதாக இந்த பூமியிலே வருவார்கள் என்று சொன்னார்களே, நான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்றும் பறைசாட்டி கொண்டிருந்தவர். மற்றொரு விஷயமாக இவர் இந்தியாவில் பஞ்சாப் மாநிலத்தில் காதியான் என்ற ஊரில் பிறந்தவர். காதியான் இயக்கத்தையே தோற்றுவித்தவர். நூத்தி எண்பது நாட்டுகளிலே தன்னுடைய இயக்கத்தை வலுப்பெற செய்தவர் இந்த காதியானி. மற்றவர்களாக யூதர்கள் எதிர்பார்த்த மசீ என்பவரும் நான் தான், கிறிஸ்துவர்கள் எதிர்பார்த்த மௌசியா என்பவரும் நான் தான், இஸ்லாம்கள் எதிர்பார்த்த நாம் எதிர்பார்த்த மஹதி என்பவர் நான் தான், இந்துக்கள் எதிர்பார்த்த கல்கி அவதாரம் நான் தான் என்று பறைசாட்டக்கூடியவர் தான் இந்த முகமது இப்னு அப்துல் அல் கஹ்தானி அவர்கள். எல்லாம் அழித்தொழிக்கப்பட்டார்கள். மஹதி என்றால் என்ன? வழிகாட்டப்பட்டவர் என்பதாகவும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இது அவருடைய சிறப்பு பெயரா? அவர் பெயர் அல்ல, அவர் சிறப்பு பெயர் தான். அவர்கள் பெயர் வேற பெயராக இருக்கின்றது, ஆனால் சிறப்பு பெயர் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம். பெருமானார் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நான்கு கலிபாக்களை எப்படி அழைக்கின்றார்கள்? மஹதியீன்கள், நேர்வழி காட்டப்பட்டவர்கள் என்று ஒரு ஹதீஸிலே கூறி பெருமைப்படுத்துகின்றார்கள் என்றால், மஹதியீன்கள் என்றால் நம்மை வழிகாட்ட வந்தவர்கள் என்று உலமாக்கள் அழகான முறை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். மற்றொரு விஷயமாக சொல்லி காட்டினார்கள், இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய வம்சத்தில் வந்தவராக இருப்பார், அகண்ட முகத்தை கொண்டவர், மூக்கு நெடிய மூக்கை உடையவர், என்னுடைய பெயரை கொண்டவர், என்னுடைய தந்தை பெயரை அவருடைய தந்தையாக பெயர் சூட்டியவர், இவர்தான் மஹதியாக இருப்பார் என்று சொல்லி காட்டி, என்னை பெயர் கொண்டவர் மட்டுமல்ல, என்னை மாதிரி அவர் இல்லை என்று சொல்லி காட்டினார். என் பெயர் கொண்டவர் தான், என் தந்தை பெயரை அவர் தந்தை பெயர் கொண்டவர் தான், என்னுடைய குறைஷி வம்சத்தில் வந்தவர் தான், ஆனால் அவர் என்னை போன்றவர் அல்ல என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அலியும் கர்ரமுல்லா வஜியார் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், என்னுடைய மகனார் ஹசன் அலி அல்லாஹ் அவருடைய வம்சவழியில் வரக்கூடியவர் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம். என்னுடைய மாமனார் பெயரை தாங்கியவர் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம். என்னுடைய மாமனாருடைய தந்தை பெயரை அவர் தந்தை பெயராக சூட்டி கொண்டவர் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம். ஆனால் என்னுடைய மாமனாருடைய பரம்பரையில் வந்தவர், என்னுடைய ஹசன் அலி அல்லாஹ் பரம்பரையில் உதிப்பவர், என்னுடைய நபியை போன்றவர் அல்ல என்று அவர்கள் அழகான மொழி சொல்லி காட்டினார்கள் என்றால் எந்த அளவுக்கு மஹதி அலி இஸ்லாம் அவருடைய குறிக்கோளை சொல்லி காட்டினார்கள். இந்த காலகட்டத்திலே உலக நாடுகளெல்லாம் பயந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுது போர் வெடிக்கும், எப்பொழுது கலகம் வெடிக்கும், யூதர்கள் எந்த அளவுக்கு போரை மூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டினானே, யூதர்களுக்கும் உங்களுக்கும் பரம்பரை எதிரி, கியாமத் நாள் வரையில் நீங்கள் எதிரியானவர்கள் என்று சொல்லி காட்டியிருக்கின்றான் அல்லவா? அவர்கள் என்றென்றும் தூண்டிக்கொண்டே இருப்பார்கள், போரை மூட்டிக்கொண்டே இருப்பார்கள். ஆகவே அந்த நாள் உயரும் பொழுது, போர் பகை உயரும் பொழுது மஹதி அலி இஸ்லாம் நிச்சயமா தோன்றிவார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டி, அவர்கள் இந்த பூமியை அமைதிப்படுத்துவார்கள், நீதியை நிலைநாட்டுவார்கள், மக்கள் மத்தியிலே ஒற்றுமையை மேலோங்க செய்வார்கள், ஏழு ஆண்டுகள் ஆட்சி புரிவார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் சொல்லி காட்டி, அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு. வாழ்க்கையினா பைனமுல் அதாவத்து வல் பஅதா இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரை யூதர்கள் பகைவர்கள், வெறுப்புணர்ச்சியை விதைத்துக் கொண்டே இருப்பவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிய ஆயத்தோடு, குல்லமா அவு கது நாரனில் ஹர்பு அத்வாஹல்லாஹ், போர் நெருப்பை மூட்டும் போதெல்லாம் அல்லாஹ் அதனை அணைத்து விடக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். அவர்கள் எப்பொழுதெல்லாம் போரை மூட்டிக் கொண்டிருக்கின்றார்களோ அல்லாஹ் அணைத்துக் கொண்டே இருக்கின்றான். வயஸ்அவுன ஃபில் அர்லி ஃபசாதன், அவர்கள் பூமியில் குழப்பத்தை பரப்ப முயற்சி செய்கின்றார்கள். வல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், குழப்பத்தை உண்டாக்கக்கூடியவரை அல்லாஹ் நிச்சயமாக விரும்பவே மாட்டான். ஆகவே அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்கின்றோம் நாம். ஒவ்வொரு நாளும் யா அல்லாஹ் இந்த குழப்பமான காலகட்டத்தை விட்டும் எங்களுக்கு அமைதி காத்து தந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த குழப்பமான நிலைமையிலே நீ அமைதியான பூங்காவாக பூமியை உருவாக்கி தந்துடு. நீ எப்பொழுதெல்லாம் போர் மூளக்கூடிய நாள் வருகின்றதோ அப்பெல்லாம் நான் அமைதிப்படுத்துகின்றேன் என்று சொல்லி காட்டினாயோ, அப்படிப்பட்ட அமைதியை நீ நிலைநாட்டியா அல்லாஹ். எங்களுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்தி தாய் அல்லாஹ், எங்களுக்குள் அமைதியை ஏற்படுத்தி தாய் அல்லாஹ், எங்களுக்குள் நீதியை ஏற்படுத்தி தாய் அல்லாஹ் என்று ஒவ்வொரு நாளும் இந்த நாளிலே முஹர்ரம் பிறை ஒன்று முதல் புத்தாண்டிலே நாம் கேட்கக்கூடிய துவா இதுவாகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நன்னாளாக இந்த ஆண்டை நமக்கு ஆக்கி தருவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் ஹக்கீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம்.